ஹலோ கைஸ், இன்னைக்கு கதைக்களத்துக்குள்ளே போகலாம். பொன்னி ரொம்பவே ஓவராக பண்ணுறாங்கப்பா. சக்தி எவ்வளோ இறங்கி வராரு, ஆனாலும் அவங்க விட்டு கொடுக்காம அவங்க பிடியிலேயே நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டுங்க. பொன்னியை திரும்பி திரும்பி ரொம்பவே கன்வின்ஸ் பண்ண வராரு சக்தி. ஆனால் பொன்னி புரிஞ்சிக்கிற மாதிரியே தெரியல. சக்தி யோசிக்கிறாரு, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கவே தேவையில்லை, யார்கிட்டயும் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பொன்னி அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, தனியாக இந்த வீட்டிலேயே இருப்பா, அவள் இன்னைக்கு வேணால் கோவத்தில் என்னை வெறுக்கலாம், ஆனால் அவளுக்கு என் மேலே நிறைய லவ் இருக்குது, அவளை விட்டுட்டு போயிட்டா எப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்காரு. அந்த நாடக குரூப்காரங்களை சக்தியோட உதவி இல்லாமல் கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கண்டுபிடிக்கவும் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துடுறேன், நம்ம நானும் நீங்களும் கொஞ்சம் தேடி அவங்கள கண்டுபிடிக்கலாம், ப்ளீஸ் எனக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்யுங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட கேட்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டுங்களும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இதை பற்றி மட்டும் சக்தி கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்றாங்க.